அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன, மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில பலியின் சத்தம் கேட்டா இதனால் ஏற்பட இருப்பது நல்லதா ஆபத்தான்னு பல குழப்பம் மனதுக்குள்ள ஏற்படும். இந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில நீங்க எப்படி பராமரித்தா உங்க வீட்டுல எப்போதுமே செல்வமோ லட்சுமி கடாட்சமோ நிறைந்திருக்குவதற்கான வழியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வாயிலா ஜீவன்களுக்கு நமக்கு எப்போதுமே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயமாக இருந்தாலும் சரிங்க, கெட்ட விஷயமாக இருந்தாலும் அது நமக்கு பல அறிகுறிகள் மூலம் எடுத்து சொல்லுன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த வாயிலா ஜீவன்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாய், பூனை, பசுமாடு, பறவைகள்னு வாயிலா ஜீவன்களை வீட்டில் வளர்க்கக்கூடிய பழக்கம் நம்மகிட்ட இருக்குது. அந்த வகையில் தாங்க பள்ளியும் நமக்கு நடக்க இருப்பது முன்கூட்டியே சொல்லுன்னே சொல்லலாம். காலகாலமாக வீட்டுக்கு வரக்கூடிய கஷ்டத்தையுமே இந்த வாயிலா ஜீவங்க தன்னகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இதனால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் அடிக்கடி இறப்பதுன்னு நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை பார்த்தீங்கன்னா இந்த வாயிலா ஜீவங்கள் ஏற்றுக்கொள்வதாக சொல்லுவாங்க. வீட்டுக்கு துன்பம் வரக்கூடிய சமயத்தில் தாங்க வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பசு இல்லைன்னா பறவை ஏதாவது ஒரு உயிரினை பார்த்தீங்கன்னா நாம் வளர்க்கும் ஒரு வாயிலா ஜீவன் நமக்காக உயிரை விடுதுன்னு நம்ம எடுத்துக்க முடியும். இதே அனுபவத்தில் பலருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி நீங்கள் வாயிலா ஜீவன்களுக்கும் நமக்கு எப்போதுமே ஒரு பந்தம் இருக்குதாங்க செய்யுது. அதே போல் பள்ளியோ நமக்கும் ஒரு பந்தம் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டதை நம்ம சொல்லக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பேசிக்கொண்டு இருக்கும்போது பள்ளியுடைய சத்தத்தை வைத்து நடப்பது நல்லதா கெட்டதான்னு கூட சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியை குலதெய்வத்தின் ரூபமாக நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா வழிபட்டு வந்திருக்காங்க. பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா பள்ளி நடமாட்டம் இருக்கும். பள்ளி இல்லாத வீடே இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாங்க. நிச்சயம் ஓரிரு பள்ளியாவது வீடுகளாக இருக்கணுங்க. அப்போதுதான் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம எடுத்துக்க முடியும். அமானுஷமான சக்திகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியினுடைய நடமாட்டம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வீட்டில் பள்ளி இருக்குதான்னு முதல்ல நீங்கள் பார்த்துக்கோங்க.
உணவுப் பொருட்களை மட்டும் அது விழாமல் ஜாக்கிரதையாக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த பல்லியை நீங்கள் அடித்து கொன்று வெளியில தூக்கி போடுவதை இன்னிலிருந்து விட்டுடுங்க. அது ரொம்ப பெரிய பாவத்தை ஏற்படுத்திடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பீரோவுக்கு அடியில் பூஜை அறையிலோ இல்லைன்னா சாமி படத்துக்கு பின்னால் பல்லி இருக்கும். அது ஒரு வித சத்தத்தை எழுப்புங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் பல்லி இருந்து அது சத்தம் எழுப்பலைன்னா அது ஏதோ ஒரு அபசகுணத்தின் அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைனால நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் இருக்கக்கூடிய பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை நீங்கள் வீடு முழுவதும் காமிச்சிடுங்க. ஐந்து வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில இதே போல் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வாங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மீண்டும் பள்ளியினுடைய சத்தம் போட தொடங்கிடும். ஒரு வீட்டில் இது பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு எப்போதுமே கொடுக்குங்க. குலதெய்வத்தினுடைய ஆசையும் உங்கள் வீட்டில் இது கிடைக்க செய்யினே சொல்லலாம். அதே போல் நீங்கள் சில நல்லது கெட்டதை சிந்திக்கக்கூடிய நேரத்தில், சில முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரத்தில் தடுமாறும்போது பள்ளி சத்தம் போடும். அப்போது நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அறியாமலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இது ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இந்த வேலையை செய்தால் சரியாக வரும்னு ஒரு தீர்மானத்தை கூட நம்மளால் எடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா பள்ளியினுடைய சத்தம் நமக்கு நன்மையை தான் ஏற்படுத்துங்க. ஒருவேளை பள்ளி சத்தம் போடாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலை எதுவும் படாதீங்க. பால் சாம்பிராணி தூபம் போட்டுடுங்க. பள்ளி சத்தம் போட்டுக்கொண்டே உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் எப்போதுமே உங்கள் வீட்டில் நிலைத்திருக்குங்க. அதோட பார்த்தீங்கன்னா முன்னோருடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெறலாம். பள்ளி நம்ம வீட்டில் நடமாடும் ஒரு தெய்வம் தாங்க. அதனால் பள்ளியை வெளியே அடித்து போடுவதை இன்னிலேருந்து தவிர்த்துடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீடுனா பூச்சிகள் இருக்குங்க. ஆனால் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பூச்சியை கண்டா அச்சம் இருக்கும். அதில் பல நபருக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிகளை கண்டா ரொம்பவே பயப்படுவீங்க. சுவற்றில் ஏதாவது ஒரு பக்கத்தில் பார்த்தாலே பள்ளியானது இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நம்ம பேசும்போது பள்ளியினுடைய சத்தம் போடும். அப்படி சத்தம் போடக்கூடிய அந்த விஷயந்தான் நடக்குன்னு ஆன்மீகத்தில் நம்புவாங்க. சில பேர் வீட்டில் பூஜை அறையில் பள்ளிகள் இருக்கும். அப்படி இருந்தால் நல்லதா கெட்டதான்னு குழப்பம் இருக்கா? இதற்கான தெளிவான பதிவை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஆன்மீகத்திலையும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பள்ளி நல்ல விஷயமாக தான் சொல்லுவாங்க. இந்த பள்ளிகள் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவியின் உருவமாக நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் செல்வ செழிப்பை இது அதிகரிக்க செய்யுங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவை முடிவுக்கு வரும்னு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் கட்டாயமாக இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வீடு கட்டும்போதே பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி தான் ஒவ்வொன்றையும் கட்டியிருப்போம். அதே போல் தாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும், எந்த இடத்துல ப படங்களை வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு தெரிந்து கொள்வது ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. சில கோவில்களுக்கு சென்று விட்டு நாம் வரும்போது அந்த தெய்வத்தினுடைய படத்தை வீட்டுக்கு வாங்கி கொண்டு போகலாமா? அப்படி வீட்டுக்கு வாங்கி கொண்டு போனால் தீய பலன்கள் ஏற்படுமா வீடுமோன்னு பயம் இருக்கும் மனதுக்குள்ளே. இது ஒரு பார்த்தீங்கன்னா குழப்பத்தையே ஏற்படுத்திடுங்க. இதனால் பல தெய்வங்களை நம்ம வழிபடாமல் இருப்போம். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரிங்க, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, வசிக்கக்கூடிய இடத்துல உங்களை காக்கக்கூடிய தெய்வத்தின் தனியாக ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கி வச்சிடுங்க. அந்த தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியுங்க. சில வீடுகளை பார்த்தீங்கன்னா தனியாக பூஜை அறை இருக்கும். ஆனால் வாடகை வீடு, அடுக்குமாடி குடியிருப்புன்னு சிறிய வீடுகளை இப்படி பூஜை அறையை அமைப்பது ரொம்பவே கஷ்டம்தான். அதற்கு சிறிய இடத்தை நீங்கள் ஒதுக்கி வழிபாட்டுக்காக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் பூஜை செய்ய நேரம் மட்டும் பார்த்தீங்கன்னா திரையை விலக்கி பூஜையை செய்திடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா திரையை மூடிடுங்க. நீங்கள் பூஜை அறையை எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்கணும், பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பூஜை அறையில் தெய்வ படங்களை வைக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறியதா பெரிதோ அது பெரிய விஷயம் இல்லை. அந்த இடம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சுத்தமாக இருக்கணுங்க. நறுமணம் நிறைந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் நீங்கள் சாமி படங்களை பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளை நோக்கி வைத்து வழிபடுங்க. தட்சிணாமூர்த்தி, நடராஜ சுவாமி படங்களை மட்டும் தெற்கு நோக்கி வைத்து வழிபடுங்க. நீங்கள் பூஜை அறையில் எப்போதுமே இறந்தவர்களுடைய படங்களை பூஜை அறையிலோ இல்லைன்னா சாமி படத்தோடு அருகில் வைக்கக்கூடாது. உங்களுடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்டான படங்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அது நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் வழிபாடுக்கு பயன்படுத்திக்கோங்க. சேதமடைந்த சுவாமி படத்தையோ இல்லைன்னா சிதலமடைந்த படங்களை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தீங்கன்னா அவை சிறியதாக இருக்கணுங்க. தினமும் நீங்கள் அதற்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்யணும். நெய்வேத்தியம் படைத்து தான் வழிபட வேண்டுங்க. அதே போல் நீங்கள் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தா மட்டும் போதாது. ஏன்னா அந்த தெய்வத்தினுடைய அருள் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்க வேணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா அந்த தெய்வத்திற்குரிய மந்திரம் இருக்குல்ல, அந்த மந்திரத்தையும் பதிகங்களை தொடர்ந்து நீங்கள் பாராயணம் செய்து கொண்டே இருக்கணும். அதனால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உரியேறி அந்த தெய்வத்தின் அருள் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைந்திருக்குங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா உரியேறு திருஏறுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தான் சிலருடைய வீடுகளில் தெய்வ படங்க தங்களிடம் பேசுவதை போல இருக்குதுன்னு சொல்வதற்கு இதுதாங்க காரணம். அதே போல் அனைத்து சுவாமி படங்களையும் வைக்கணும் என்பதற்காக அடைத்தது போல சுவாமி படத்தை பூஜை அறையில் வைக்காதீங்க. ஒரு படத்தின் மீது மற்றொரு படங்களை சொருகியும் வைக்கக்கூடாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய படம் தெளிவாக தெரியும்படி நாம் வைத்து வழிபடணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களை நீங்கள் பூக்கள் வந்து தினமும் கொண்டு அலங்காரம் செய்திடுங்க.
வாடிய பூக்களை பூஜை அறையில் படத்திற்கு விட்டு வைக்காதீங்க. புதிதாக வீடுக்கு குடியேற போவதாக இருந்தாலும் சரிங்க, வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நேரத்தில் நீங்கள் கடைகளில் கேட்டாலே கிடைக்குங்க ஐந்து தெய்வங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய படம். அதை வாங்கி வைத்து வழிபடுங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் விநாயகர்னே, இரு பக்கத்தில் சரஸ்வதி, லக்ஷ்மி, அவங்களுக்கு அருகிலேயே ஒரு புறம் திருப்பதி பெருமாளும் மற்றொரு புறம் முருகப்பெருமானே இருப்பார். இந்த படம் நிச்சயம் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு படங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இறைவனுடைய பரிபூரண அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் எல்லாவித செல்வங்களும் நிறையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.